அன்பார்ந்த கும்பராசி நேயர்களுக்கு நமஸ்காரம். March மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்களுடைய ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார். தவிர ராசிக்கு விரயஸ்தானத்தில் 5 கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறதும் விலக ஆரம்பிச்சிருக்கு. இதனால் கும்பராசிக்காரங்களுக்கு கடந்த சில மாதங்களாக இருந்து வந்த வீண் விரயங்கள், அலைச்சல்கள், செலவுகள், உடல்நல பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைவதை பார்க்க முடியும். மனசுல சந்தோஷம் அதிகரிக்கும், உற்சாகமாக செயல்படுவீங்க. வெளி இடங்களிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறும். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிகார தோரணை ஏற்படும். மற்றவங்க சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவுமே அதிகாரத்தோடு நடந்துப்பீங்க. மற்றவங்களை வேலை வாங்குவீங்க. ஒரு விதத்தில் அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பூர்த்தியாகவும் செஞ்சிடும். பொருளாதார சங்கடங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். குறிப்பாக கடந்த ஒரு மாத காலமாகவே கும்பராசிக்காரங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். அது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். கடன் பிரச்சனைகள் இருந்து வந்த சங்கடங்களும் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த கடன் விவகாரங்களில் ஒரு நெருக்கடியான சூழல் ஏற்பட்டிருக்கும். தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள், சில கராரான விஷயங்கள் இந்த கடன் சமாச்சாரங்கள் ஏற்பட்டு வந்திருக்கும். அந்த மாதிரியான சங்கடங்கள் இனி குறைய ஆரம்பிச்சிடும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள் இது எல்லாமே வெளியிருந்து பிரச்சனைகள் தேடி வந்திருக்கும். அது போன்ற சங்கடங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். கடந்த ஒரு மாத காலம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்க ரொம்பவுமே குழப்பத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும். ரொம்பவுமே பயந்து போயிருப்பாங்க. நம்ம ஒரு பிளான் போட்டோம்னா அங்கே வேற ஒன்று நடந்துட்டு இருக்கும். மனசுல ஒரு திருப்தியே இல்லாத சூழல் அப்படிங்கிற மாதிரி நிலையில தான் இந்த கும்பராசிக்காரங்க இருந்துட்டு வர்றாங்க. காரணம், 5 கிரகங்களுடைய சங்கமம் அப்படிங்கிறது கும்பராசியில் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தது. அதனால் தேவையில்லாத சங்கடங்களை கொண்டு வந்தது. தவிர கும்பராசிக்கு விரயச்சனியும் நடந்துட்டு இருக்கிறதுனால தேவையில்லாத விரயங்களையும் அலைச்சல்களையும் இப்போ அந்த கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறது வலிமையிலிருந்து பிரிந்து வர ஆரம்பிச்சாச்சு. அதனால் கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து ரிலீஃப் ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்கும், கோபம் ஏற்படும். சில விஷயங்களை ரொம்பவுமே இறுக்கமாக விடாப்பிடியாக இருப்பீங்க. இந்த மாதிரியான சமாச்சாரங்களை கும்பராசிக்காரங்க கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. இருந்தாலும் இந்த மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அதிகம் இருக்குது. அரசாங்க விஷயங்களை எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்கப்பெற்று வருவாங்க. மனம் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. ஒரு சொகுசான வாழ்க்கையை எதிர்பார்க்கலாம். ஒரு இயல்பான லகுவான அமைப்பு ஏற்பட்டுட்டு இருக்கும். ஒரு பக்கம் சின்ன சின்ன சங்கடங்கள் வந்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதற்கு ஈக்குவலான சந்தோஷங்களும் இருந்துகிட்டு இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வழியில் ஒரு அனுகிரகமான சூழ்நிலை எதிர்பார்க்கலாம். கலகலப்பான விஷயங்களுக்கு குறைவு இருக்காது. முக்கியமாக மாதத்தின் பிற்கூறு பகுதியில் சுபத்தன்மை கொண்ட விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக இடம்பெற்று வருவீங்க. உங்களுடைய சுற்றுச்சூழலையே எப்போவுமே கலகலப்பாக வச்சிருப்பீங்க. அப்படியே மாதத்தின் பிற்கு ஒரு பகுதி அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல சந்தோஷங்களை, மன மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரயாணங்கள் அதிகரிக்கும். பிரயாணங்களில் சந்தோஷங்கள் அதிகரிக்கும். முக்கியமாக குடும்ப ரீதியான பிரயாணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருவீங்க. பேச்சுவார்த்தைகள் ரொம்பவுமே கலகலப்பாக இருக்கும். சில நேரங்கள் அப்பப்போ கராராக பேசுவீங்க. ஆனாலும் நகைச்சுவைக்கும் கேலி கிண்டலுக்கும் குறைவு இருக்காது. பக்தி நெறிமுறைகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் மன அமைதியை கொடுத்து வரும். ஒரு திருப்தியான சூழலை எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் ஆன்மீக ரீதியான பிரயாணங்களையும் செஞ்சுட்டு வருவீங்க.
பொருளாதார நிலையிலிருந்து வந்த மந்தத்தன்மை கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். முக்கியமாக மாதத்தின் பிற்கூறு பகுதியிலிருந்து கொஞ்சம் அனுசரணையான சூழ்நிலையை எதிர்பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளிலிருந்து வந்த தடை தாமதங்கள் விலக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் படிப்படியான முன்னேற்றங்களை பார்த்து வருவீங்க. இதுவரைக்கும் கும்பராசிக்கு வீண் வேலைகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். வீணாக நேரம் போயிருக்கும், வீணாக விரயங்களாக இருக்கும். இப்போ அந்த விரயங்கள் குறைஞ்சு, செலவுகள் குறைஞ்சு, தேவையில்லாத அலைச்சல்கள் குறைஞ்சு கொஞ்சம் படிப்படியான முன்னேற்றங்களை பார்த்து வருவீங்க. செய்கிற செலவுக்கு ஏற்ற ஒரு நல்ல விஷயங்களை பார்க்க முடியும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பான மாதமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக கும்பராசிக்காரர்கள் இந்த மாதம் ரொம்பவுமே சந்தோஷமாக செயல்படுவாங்க, வேலைகளில் ஈடுபடுவாங்க. வேலை செய்கிற விஷயங்களில் தனித்துவமான ஒரு ஆர்வம் ஏற்படும், ஒரு வசீகரத்தன்மை ஏற்படும். ரொம்பவுமே லகுவாக நடந்துப்பீங்க, டெக்னிக்காக வேலை செய்வீங்க, திட்டம் போட்டு வேலை செய்வீங்க. நீங்கள் செய்கிற வேலைகளை பார்த்தாலே மற்றவங்களுக்கு பிடிச்சு போயிடும். அதே போல் நுணுக்கமாக வேலை செய்யக்கூடியவங்களுக்கும், அறிவியல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கும், கெமிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கும், ஆன்மீக ரீதியாக வேலை செய்யக்கூடியவங்களுக்கும், டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபட்டு இருப்பவங்களுக்கும், தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்பவுமே சிறப்பாக அமைஞ்சு வரும். இந்த மாதம் நீங்கள் எதிர்பாராத மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வேலையிலேயே உத்தியோகத்தில் ஏற்படும். நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுவரைக்கும் தேவையில்லாத சங்கடங்களை கொடுத்திருக்கும், வீண் அலைச்சலை ஏற்படுத்தியிருக்கும். இந்த மாதம் அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் விடுதலை அடையலாம். கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகளை பார்க்க முடியும். இருந்தாலும் பழைய சங்கடங்கள் அப்படிங்கிறது குறைஞ்சு வந்துடும். அதுவே ஒரு பெரிய சந்தோஷம்தான். இப்படி வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கும்பராசிக்காரங்களுக்கு நன்மைகள் கிடைக்கப்பெறும். குடும்ப சமாச்சாரங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப அமைதியான சூழலை எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் ரொம்ப காரசாரமாக இருந்து வந்திருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க உங்ககிட்ட பிடி கொடுக்காமையே இருந்து வந்திருப்பாங்க. பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே கரடுமுரடாக இருந்திருக்கும். சமாளிக்க முடியாது, சலிச்சுட்டு போக வேண்டிய சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி சங்கடங்கள் எல்லாமே இந்த மாதத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு வேளை பிடிவாதமே விடிச்சாலும் சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது, ஒரு மகிழ்ச்சியான சூழலுக்கும் குறைவு இருக்காது. கணவன் மனைவி சமாச்சாரங்கள் திருப்தியாக இருக்கும், உதவிகரமாக இருந்து வருவாங்க. உங்களுடைய மனம் அறிஞ்சு செயல்படுவாங்க. உங்களுக்கான விஷயங்களை முக்கியத்துவம் கொடுத்து வருவாங்க. ஆனால் நீங்களும் கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்க அப்படின்னாலே இந்த கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். முக்கியமாக மாதத்தின் பிற்கூறு பகுதியில் கொஞ்சம் மந்தமாக செயல்படுவாங்க. அந்த மாதிரியான காலகட்டங்களில் உங்களுடைய அனுசரணை அவங்களுக்கு தேவை. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னா அந்த கணவன் மனைவி பிரச்சனை அப்படிங்கிறது பெருசாக எதுவும் இருக்காது. குழந்தைங்க மூலமாக நன்மைகள் இருக்குது. இது வரைக்கும் குழந்தைகள் எல்லாமே கொஞ்சம் சுணக்கமாகவே செயல்பட்டு வந்திருப்பாங்க, பிடிவாதமாக செயல்பட்டு வந்திருப்பாங்க, தள்ளி இருந்து ஒதுங்கி இருந்தே காரியங்களை செஞ்சு வந்திருப்பாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் செட்டாக இருக்காது. இந்த மாதிரி சங்கடங்கள் எல்லாமே நீ படிப்படியாக உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். குறிப்பாக குழந்தைங்க வழியிலிருந்து வந்த விரயங்கள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் குழந்தைகளை வச்சு சமாளிக்க முடியாமல் திண்டாடிட்டு வருவாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வாழ்த்தனம், அவங்களுக்கு செஞ்சு செஞ்சு இவங்களுக்கு அலைச்சல் ஆயிரும், இவங்களுக்கும் முடியாமல் போயிடும். அந்த மாதிரி பிரச்சனை சங்கடம் எல்லாமே இனி குறைய ஆரம்பிச்சிடும். குழந்தைங்க மூலமாக ஒரு நல்ல அனுசரணை எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் பட்டும்படாமலும் செயல்பட்ட குழந்தைகள் கூட உங்ககிட்ட இனி இயல்பாக பட ஆரம்பிச்சிருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களுக்கு அனுசரித்து போயிட்டா குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழலை எதிர்பார்க்கலாம். மாணாக்கள் படிப்பில் ரொம்பவுமே வேகத்தை காட்டுவாங்க. படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. புதிய புதிய விஷயங்களை முயற்சி செய்வாங்க. தானாக இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். முக்கியமாக இந்த மாதம் மாணாக்கள் எல்லாமே படிப்பு சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த லாபத்தையும் அனுகூலத்தையும் முழுமையாக பெறலாம். பொதுவாகவே இந்த மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு கடந்த சில மாதங்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். தேவையில்லாத சங்கடங்கள், மனஸ்தாபங்கள், வீண் விரயங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். தேக ஆரோக்கியத்தில் மேம்பாடுகள் அதிகரிக்கும். கொஞ்சம் காரசாரமாக இருந்து வருவீங்க. இருந்தாலும் மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது. பொழுதுபோக்கு அம்சங்கள், ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பேச்சுவார்த்தைகள் ரொம்பவுமே சுமூகமாக இருக்கும். நமஸ்காரம்.